உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என் குடும்பத்துல ஒரு பிரச்சனை தான் இந்த சொல்லு என் குடும்பத்துக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்கு சுமார் வருஷத்துக்கு முன்னாடி என் முப்பாட்டர் ஒருத்தர் ஒரு பொண்ணை காதலிச்சார் அவர் காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்லயே அவரோட தாத்தா இறந்துட்டார் அதுக்கப்புறம் அவரோட பொண்ணு ஒரு பையனை காதலிச்சு கல்யாணம் பண்ணாங்க கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்லேயே அவளோட அப்பாவும் இறந்துட்டார் இப்படியே நடக்க எங்கள் குடும்பத்துக்கு காதலுக்கு ஒரு சாபம் இருக்குதுன்னு நிறைய சாமியார் சொன்னாங்க அதனாலேயே எங்கள் குடும்பத்தில் யாருமே காதல் கல்யாணம் பண்ணக்கூடாது மீறி பண்ணால் வீட்டோட பெரிய மனுஷனுக்கு இழவு விழுவன்னு சொன்னாங்க அதனாலேயே எங்கள் குடும்பத்தில் யாருமே காதலிக்கக்கூடாது அப்படி மீறி காதலிச்சா பிரித்து வச்சுருவாங்க எங்கள் பெரியப்பா ஒரு பொண்ணை காதலிச்சாருன்னு தெரிஞ்சு அந்த பொண்ணை கொள்ள பார்த்தாங்க அதுக்கப்புறம் அவரே மனசு மாதிரி வீட்டில் பார்த்த பொண்ணே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு இப்போ நம்ம காதலிக்கிற விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்மள சேர விட மாட்டோம் உனக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு தான் இவ்வளோ யோசிச்சியே கொஞ்சமாச்சும் நம்புற மாதிரி யோசிச்சிருக்கலாம்ல இப்போ நான் உங்ககிட்ட போய் சொல்கிறேன்னு சொல்கிறியா இந்த பயத்துனால்தான் எனக்கு இவ்வளோ தயக்கமாக இருக்குது நான் வீட்டை நினைச்சதுக்கு பயப்படுறேன் நினைக்கிறேன் தான் நான் சொல்றது நம்பு எப்பயோ நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு இவ்வளவு வருஷமா மூட நம்பிக்கையோட இருக்காங்களா ஆமா அந்த மூட நம்பிக்கை தான் எங்க அப்பாவுக்கு முழு நம்பிக்கை இன்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளை பிரிச்சு விட்டுருவாங்க அன்னைக்கு அவ்வளவு பேசுன அப்ப இதெல்லாம் யோசிக்கலாம்

நம்ம நடுவுல யார் வரான்னு நானும் பாத்துறேன் வேற யாரு அதான் பாத்துக்கலாம் சொல்றேன்ல என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா பேசிட்டு இருக்கிறது அவன் பெரியப்பா பையன் பாத்துட்டு போய் வீட்டுல போட்டு கொடுத்துட்டான் அவன் ஏதோ பொண்ணை காதலிச்சானா அந்த பொண்ணோட அவனை சேர விடாம வீட்டுல கட்டாய கல்யாணம் பண்ணி வச்சிட்டான் அதுக்காக அவனுக்கு நடந்த மாதிரியே கல்கி கூட நடக்கணும்னு ஒரு கோவத்துல வீட்டுல கொண்டு போய் சொல்லி பெரிய பிரச்சனை ஆக்கி விட்டான் அண்ணில இருந்து ஒரே பிரச்சனை தான் நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா அவங்க வீட்டுல இழவு விழுந்துருவோம் அவனை அடிச்சு அவனை வீட்லயே புட்டி வச்சிட்டாங்க மாதிரி அவனும் வீட்டில் அடைஞ்சிருப்பான்ல அதனால தான் உங்ககிட்ட உதவி கேட்டு வந்திருக்கேன் இந்த காதலத்தை பிரிக்கிறதே இவங்க வேலையை வச்சிட்ருக்கானுங்க நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நான் வரேன் உங்க கூட எவன் என்ன பண்ணுறான்னு பார்த்துடலாம் போகிறோம் பையனை தூக்குறோம் என்ன காப்பாற்ற வர சொன்னா இவள் அனுப்பிட்டு வீட்டில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இப்போ என்னன்னா வீர மாதிரி வசனம் பேசு குட்டி அதுக்கு பேர் தான் திட்டம் அவங்கள வச்சு ஒன்று தூக்குறது ஏன் பிளானு என்னை வச்சு கல்கி தூக்குறது அவங்க பிளானு சரியா நீங்கள் வாங்க நம்ம போலாம். ரொம்ப நன்றிங்க. சரி, இப்போ என்ன பண்ண போறோம்? என்கிட்ட ஒரு திட்டம் இருக்கு. நைட் இருட்டனதுக்கு அப்புறமா எல்லாரும் அவன் வீட்ல தூங்கிடுவாங்க. சூப்பர் ரீ, நானும் தூங்கிடுவேன். சூப்பர் ரீ, நானும் தூங்கிடுவேன். செருப்பு பிஞ்சிரும். நீங்க சொல்லுங்க. ஆ நைட் இருட்டனதுக்கு அப்புறமா அவன் வீட்ல எல்லாரும் தூங்கிடுவாங்க. அப்ப நம்ம ரெண்டு பேரும் அவன் வீட்ல போய் இறங்குறோம். அப்ப நான் மூடிட்டு முடிச்சா கேளு சொல்லு

நீதான் என் கூட வரலையே ஆமா உன்னை வேற வீட்டுல இருந்து தூக்கிட்டு வந்தோம் உன்னை யாராவது பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும் நீ வராது தான் கரெக்ட் சரி ஓகே அப்ப வெளிய என்ன நடக்குதுன்னு பார்த்து உங்களுக்காக யார் வண்டியை ரெடியா வைக்கிறது தான் ஒரு ஆள் இருக்கே யாரு